ஒரு அப்பாவும் 4 வயசு மகனும் அவங்களோட புதிய காரை தொடச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த சிறுவன் ஒரு சின்ன கல் எடுத்து காரோட கதவு பக்கத்தில் சுரண்டிட்டே இருந்திருக்கான். சத்தத்தை கேட்ட அந்த பையனோட அப்பாவுக்கு கோவம் தலைக்கேறி இருக்கு. அடுப்புல தன்னுடைய மகனோட கையை பிடிச்சி 4 தடவை உள்ளங்கையில படு பயங்கரமாக அடிச்சிருந்திருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கவனிச்சு பார்க்கையில தன்னுடைய கையில ஒரு ஸ்பேனர் வச்சு தான் தன்னுடைய மகனை அடிச்சிருக்கேன்னு அவருக்கு தெரிய வந்திருக்கு. வழியில துடிச்ச தன்னுடைய மகனை மருத்துவமனைக்கு தூக்கிக்கிட்டு படு வேகமாக ஓடி இருக்காரு. பல எலும்புகள் முறிவு ஏற்பட்டிருக்கு தன்னுடைய மகனுக்கு. நீ விரல்களை குணமாக்கவே முடியாதுன்னு டாக்டருங்க கைவிரிச்சிட்டாங்க. தன்னுடைய மகன் வலி நிறைஞ்ச கண்களோட அப்பாவை பார்த்து, அப்பா என்னோட விரலுங்க திரும்ப வந்துடும்லப்பா அப்படின்னு கேட்டிருக்கான். இதை கேட்ட உடனே அவருக்கு கண்ணீர் மௌனமாக வெளியே வந்திருக்கு. வெளியில் நின்று இந்த காரை பல தடவை எட்டி எட்டி உதச்சிட்டு கண்ணீரோட தலையில் கையை வச்சுக்கிட்டு காரோட முன்பக்கத்தில் போய் உட்காந்துருந்துருக்கார். தன்னுடைய மகன் ஏற்படுத்தின கீறல்களை பார்த்துருந்துருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, I love you அப்பா. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, மனுஷங்களை நம்ம பயன்படுத்துகிறோம், பொருட்களை நேசிக்கிறோம். மனுஷங்களை நேசித்து பொருட்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன்.